ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 120 days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. business பண்ணுறீங்க, ஒரு business பண்ணுறவங்க sales பண்ணுவாங்க, விற்பனை பண்ணுற ஒரு விஷயம். அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா டேலண்ட் இருக்கணுங்க. ஸோ ஒரு விற்பனை பண்ணணும்னா பேச்சு திறன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? கரெக்டாக அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வாங்குற மாதிரி பேசுவாங்க. பார்த்தா இவங்க பேசுகிறதுலே சில பேர் வாங்கிடுவாங்க. அது ஒரு டேலண்ட்டு தான், திறன் கொண்டது இல்லையா? பேச்சு திறமையை வச்சு அவங்களுடைய விற்பனை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபுல்லாக எல்லாத்தையுமே sales பண்ணிடுறாங்க, விற்பனை பண்ணிடுறாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அந்த டேலண்டில் உள்ளவங்க பிஸ்னஸில் ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பேச்சு திறமை இருக்கையோ அந்த பேச்சு திறமையை நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கிட்ட பேசுகிறத விட மெயினாக அந்த business பண்ணி ஒரு sales பண்ணி விற்பனை பண்ணுற ஒரு டேலண்ட்டை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா it's very useful. உங்களுக்கே அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரம். ஏன்னா ஸோ இடம் பொருள் ஏவல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டால் நல்லதுன்னுவாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியில் போயிட்டு நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுறதோட நீங்கள் ஒரு business மேனாக ஒரு sales மேனாக மாறிட்டிங்கன்னா, ஸோ விற்பனை பண்ணுறதுல ஒரு டேலண்ட்டை வச்சு நீங்கள் உங்களுடைய பொருட்களை திங்ஸை நீங்கள் விற்பனை பண்ணும்போது இன்னும் நீங்கள் டேலண்ட் ஆகிட்டே இருப்பீங்க. ஸோ நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, கற்றுக்கிட்டே இருப்பீங்க. So people are difference. So நிறைய பேர் டிஃப்ரெண்ட்டான பீப்புளெலாம் மீட் பண்ணலாம். அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கேரக்டர்லாம் எப்படி இருக்குன்ட்டு ஒவ்வொரு ரோலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் பேசி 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 பெரிய ஆளாகிடுவாங்க. ஸோ அதுதான் உண்மை. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் டேலண்டாக எந்த வழியில் பயன்படுத்தலான்னா, யாருக்கு அதிக பேச்சு திறன் கொண்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க, பேசுகிற திறன் கொண்டவங்க கண்டிப்பாக business சேல்ஸுன்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுறதுல தப்பே இல்லை. நீங்கள் ஈஸியாக விற்பனை பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ ஏன்னா அது உங்களுக்கு வர்றது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டானது. நீங்கள் ஏற்கனவே நல்லா பேசுவீங்க, இன்னும் நல்லா பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு கை கொடுக்கும். sales பண்ணிவிட்டு short அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு ஐஸ்கிரீம் வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷாப்பில் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு டீ ஷாப் போயிட்டு ஹாட்டாக வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கணும்னு நினைப்பாங்க. அதே வந்து ஒரு டீ கடை ஸ்டாப் வச்சுருக்கவங்க, ஷாப் வச்சுருக்கவங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இளநீ கடைக்கு போவாங்க. ஸோ ஒரு இளநீ சாப்பிடணும் போல் இருக்குன்ட்டு போவாங்க, டீ சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுதான் பேசிக் நேச்சர். நம்ம என்ன sales பண்ணுறோமோ அந்த விஷயத்தை நம்மளால் சாப்பிட முடியாது. பட் வேறு ஏதாவது நம்ம சாப்பிடணும்னு நினைப்போம். ஸோ அதுதான் கான்செப்ட். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து sales, அதுக்கு வந்து நீங்கள் திறன் கொண்டவர்களாக இருந்தால், பேச்சு திறமை உள்ளவங்களாக இருந்தால் இந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. போய் பாய் சொல்லிட்டு கைஸ்.